நாகாலாந்து ஆளுநர் இல.கணேசன் சென்னை அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். சென்னை டி நகரில் உள்ள வீட்டில் இருந்தபோது திடீரென கீழே விழுந்ததில் தலையில் லேசான காயம் ஏற்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், தற்பொழுது நாகாலாந்து ஆளுநர் இல.கணேசன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ராம்குமார் வணக்கம். நாகாலாந்து ஆளுநர் இல.கணேசன் திடீர் உடல்நலக்குறைவு காரணமாக அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சென்னை ஆயிரம் விளக்கு பகுதியில் உள்ள அப்போலோ மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் அவருக்கு மருத்துவர்கள் தீவிர சிகிச்சை அளித்து வருவதாகவும் இதுவரைக்கும் அவருடைய உடல்நலம் குறித்து எந்தவிதமான விளக்கமும் நமக்கு கிடைக்கவில்லை. தமிழ்நாட்டில் பாஜக மூத்த தலைவராக இருந்தவர் இல.கணேசன். தொடர்ச்சியாக பல்வேறு பதவிகளில் வகித்து வந்த அவர் நாகாலாந்து ஆளுநராக தற்பொழுது பணியாற்றி வருகிறார். அதே நேரத்தில் நேற்றைய தினத்தில் அவர் இருக்கக்கூடிய டி நகர் இல்லத்தில் அவர் இருந்ததாக கூறப்படுகிறது. சென்னையில் தங்கி அவர் ஓய்வெடுத்திருந்த நிலையில் அவர் கீழே விழுந்து அவருக்கு அடிபட்டதாக கூறப்படுகிறது. இதனை அடுத்து அவர் அங்கு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக தகவல்கள்லாம் வெளியாகி இருக்கிறது. தற்போது வரை அவருக்கான எந்த விதமான என்ன மாதிரியான சிகிச்சைகள் அளிக்கப்படுகிறது, அவர் உடல்நிலை எப்படி இருக்கிறது என்பது குறித்ததான முழு விளக்கமும் அப்போலோ மருத்துவமனை தரப்பிலிருந்து இன்னும் சற்று நேரத்தில் அறிக்கை வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ராம்குமார்.
ராஜேஷ், தகவலுக்கு நன்றி.